என் அன்பான பிள்ளையே, நீண்ட நாட்களாக உன் வாழ்க்கையில் பற்றாக்குறையோடு நடந்து கொண்டிருக்கிறாய். உன் இதயத்தில் எப்போதும் ஒரு சுமை, எப்படி நான் என் குடும்பத்தின் தேவைகளை சந்திப்பேன் என்ற கேள்வி. சில சமயங்களில் உன் கையில் இருந்த சிறிய வருமானம் கூட போதாமல் போய்விட்டது. சில நேரங்களில் உன் உழைப்பின் கனியும் வீணானது போல உணர்ந்திருக்கிறாய். ஆனால் இன்று நான் உன்னிடம் சொல்லுகிறேன், உன் குறைவு நிறைவாக மாறும், உன் பற்றாக்குறை பெருகும் ஆசீர்வாதமாக மாறும். பிள்ளையே, நான் உனக்காக புதிய கதவுகளைத் திறக்கிறேன். நீ எதிர்பாராத இடங்களில் இருந்து வாய்ப்புகள் உன்னைத் தேடி வரும். நீண்ட காலமாக மூடப்பட்டிருந்த பொருளாதார வாயில்கள் திறந்து செல்லும். உன் உழைப்பில் ஆசீர்வாதம் வரும். நீ சிறியதாக நினைத்து உன் கையில் இருந்த விதை மிகுந்த கனியாய் வளரப்போகிறது. நீ பலமுறை சொன்னாய், என் உழைப்பில் ஏன் பலன் தெரியவில்லை? ஆனால் இப்போது நான் சொல்லுகிறேன், உன் உழைப்பின் பலன் இரட்டிப்பாகும். உன் கைவேலைக்கு ஆசீர்வாதம் வரும். நீ விதைத்த இடத்தில் நல்ல கனிகள் வரும். நீ உழைத்த துறையில் முன்னேற்றம் கிட்டும். பிள்ளையே, உன் வீடு இனி பற்றாக்குறை இல்லாத வீடாக மாறும். உன் மேசையில் உணவு குறையாது. உன் பிள்ளைகள் நிறைவோடு வாழ்வார்கள். நீ உன் குடும்பத்திற்கும் அயலாருக்கும் தேவைப்படுகிறவர்களுக்கும் ஆசீர்வாதத்தின் கருவியாக மாறுவாய். முன்பு நீ கேட்டுக் கொண்டவனாக இருந்தாய், ஆனால் இனி கொடுப்பவனாக இருப்பாய். முன்பு கடன் வாங்கியவனாக இருந்தாய், ஆனால் இனி கொடுத்து பாக்கியப்படுத்துபவனாக இருப்பாய். உன் கைகள் சுருங்கி இருந்தன, ஆனால் இப்போது விரிந்த கைகளாய் ஆசீர்வதிப்பவனாக மாறுவாய். பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நான் தரப்போகிற ஆசீர்வாதம் மனிதனின் கணக்கில் அல்ல, என் அளவில்லா கிருபையில்தான். உன் வியாபாரம், உன் வேலை, உன் வருமானம் எல்லாவற்றிலும் என் கிருபை பெருகும். மனிதன் காண முடியாத கதவுகளை நான் திறந்து வைப்பேன். மக்கள் இவரின் வாழ்க்கையில் இத்தகைய உயர்வு எப்படி வந்தது என்று ஆச்சரியப்படுவார்கள். உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் பொருளாதார சங்கடங்கள் அனைத்தும் இனி கடந்த காலமாக மாறிவிடும். இனி உன் வாழ்க்கையில் வரும் காலம் பணம் பெருகும் பொருளாதார ஆசீர்வாதத்தின் காலம். நீங்கள் விதைத்ததை விட அதிகமாக அறுவடை செய்யும் காலம் இது. உங்கள் தேவைகள் மட்டுமல்ல, உங்கள் நீண்ட நாள் கனவுகளும் நிறைவேறப் போகிறது. நீங்கள் என் ராஜ்யத்திற்காக விசுவாசத்துடன் ஒரு படி எடுத்து வைக்கும்போது நான் உங்களது எல்லா தேவைகளையும் நிறைவாக்குவேன். என்னுடைய வழிகளை நீங்கள் தேடும்போது சகல ஆசீர்வாதங்களையும் நான் உங்களுக்கு கூட்டுவேன்.
கர்த்தர் கொடுப்பவர்களுக்கு இருமடங்காக தருவார் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. உங்கள் இருதயத்தில் பேராசைக்கு இடம் கொடுக்காமல் நீங்கள் என்னுடைய ராஜ்யத்திற்காக கொடுங்கள். ஏழைகளுக்கு உதவுங்கள், மிஷனரி ஊழியங்களை ஆதரியுங்கள். உங்கள் கைகளை நீங்கள் திறக்கும்போது என்னுடைய ஆசீர்வாதம் உங்கள் கரங்களில் வந்து நிரம்பும். உங்கள் கடந்த கால பொருளாதார தோல்விகள் உங்கள் எதிர்காலத்தை ஒருபோதும் தீர்மானிக்காது. நான் ஒரு புதிய ஆரம்பத்தின் தேவன். உங்கள் கைகளில் இருக்கும் சில மீன்களையும் அப்பங்களையும் கொண்டு நான் ஆயிரக்கணக்கானோருக்கு பசியாற்ற முடியும். நீங்கள் ஒரு சிறிய முதலீட்டை தொடங்கினாலும் நான் அதை பல ஆயிரங்களாக மாற்றுவேன். என் வல்லமைக்கு எதுவுமே கடினமானதல்ல. ஆகவே இன்றிலிருந்து உங்கள் மனநிலையில் ஒரு மாற்றம் கொண்டு வாருங்கள். கடன்காரர்களாக அல்ல, ஆசீர்வாதம் பெற்றவர்களாக உங்களை நீங்களே பாருங்கள். பயம் வேண்டாம், சந்தேகம் வேண்டாம். நான் உங்கள் வங்கிக் கணக்குகளை நிரப்புவேன், உங்கள் கடன்களை தீர்ப்பேன், உங்கள் குடும்பத்தில் செழிப்பை உருவாக்குவேன். என் ஆசீர்வாதம் பெருக்கெடுத்து ஓட உங்கள் இருதயங்களை திறந்து வையுங்கள். உங்கள் வீட்டுக் கதவுகளை நான் திறக்கும்போது உங்கள் குடும்பத்தில் செழிப்பு நிரம்பும். ஆமென். பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நான் செய்யப்போகிற காரியம் மனிதன் செய்யக்கூடியது அல்ல, அது என் கிருபையால் வரும் அதிசயம். நீ வியாபாரம் செய்கிறாயானால் அதில் முன்னேற்றம் உண்டாகும். நீ வேலை செய்கிறாயானால் உயர்வு கிடைக்கும். நீ செய்யும் தொழில்கள், உன் கைகள் தொடும் பணி அனைத்திலும் என் ஆசீர்வாதம் பெருகும். மக்கள் உன் வாழ்க்கையை பார்த்து, இவர் முன்னால் குறைவில் இருந்தவர் இன்று எப்படி சுபீட்சமாய் வாழ்கிறார் என்று ஆச்சரியப்படுவார்கள். அவர்கள் உன் வாழ்க்கையின் வளத்தை பார்த்து என் கருணையை உணருவார்கள். பிள்ளையே, இனி நீ தினமும் கவலைப்பட வேண்டியதில்லை. உன் எதிர்காலம் பாதுகாப்பானது. உன் நாளைய தேவைகள் பூர்த்தியாகும். நான் உன் கையை கையில் பிடித்து நடத்துகிறேன். நான் தரும் ஆசீர்வாதம் அளவில்லாத ஆசீர்வாதம். அது உன் வாழ்க்கையை மட்டுமல்ல, உன் சந்ததியையும் ஆசீர்வதிக்கும். உன் வாழ்க்கையின் புதிய அத்தியாயம் ஆரம்பமாகிவிட்டது. அதற்கு நான் தலைப்பு எழுதுகிறேன், பணம் பெருகும் பொருளாதார ஆசீர்வாதத்தின் காலம். ஆகையால் மனம் தளராதே. உன் கஷ்ட நாட்கள் முடிந்துவிட்டன. உன் பற்றாக்குறை கடந்துவிட்டது. இனி உன் வாழ்க்கையில் பெருகும் ஆசீர்வாதம் உன்னை நிரப்பும். இது உன் உயர்வின் நேரம். இது உன் வளமான வாழ்க்கையின் நேரம். இது உன் பணம் பெருகும் ஆசீர்வாதத்தின் காலம். உங்கள் இருதயத்தில் இருக்கும் பாரத்தை நான் அறிவேன். உங்கள் கணக்கு புத்தகங்கள் காலியாக இருப்பதையும் கடன்கள் பெருகி இருப்பதையும் நான் பார்க்கிறேன். கவலையாலும் எதிர்காலம் குறித்த பயத்தாலும் உங்கள் கண்கள் தூக்கமின்றி தவிப்பதை நான் உணர்கிறேன்.
என் பிள்ளைகளே, இந்த நிலைமை மாறப்போகிறது. நான் உங்களோடு பேச வந்திருக்கிறேன். நான் உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு தேவையையும் அறிந்திருக்கிறேன். இந்த காலம் வெறும் மனித முயற்சிகளைச் சார்ந்து வாழ்வதற்கான காலம் அல்ல. இது பணம் பெருகும் பொருளாதார ஆசீர்வாதத்தின் காலம். இது வெறும் கடின உழைப்பின் பலன் மட்டுமல்ல, என் மீது நீங்கள் வைக்கும் விசுவாசத்தின் பிரதிபலிப்பாக உங்களுக்கு தரப்படும் ஒரு கிருபை. என் ஆசீர்வாதம் உங்கள் வாழ்வில் பெருக்கெடுத்து ஓட நான் வாசல்களை திறக்கப் போகிறேன். நான் உன் கரங்களை ஆசீர்வதிக்கிறேன். உன் உழைப்பை ஆசீர்வதிக்கிறேன். உன் குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறேன். உன் வருமானத்தை ஆசீர்வதிக்கிறேன். உன் வீடு பூரண ஆசீர்வாதத்தில் வாழும் வீடாக மாறும். என் பிள்ளையே, உன் நாளையை குறித்த பயத்தை நீக்கிவிடு. உன் எதிர்காலத்தைப் பற்றிய கவலைகளை விலக்கு. நான் உன் பிதாவாக இருக்கிறேன். நான் உனக்குக் கொடுக்கிற ஆசீர்வாதம் நிறைவான ஆசீர்வாதம். உன் வாழ்க்கையில் வரும் இந்த புதிய காலம் உன்னை உயர்த்தும். ஆகையால் அஞ்சாதே, சந்தேகப்படாதே. இது உன் பொருளாதார உயர்வின் நேரம். இது உன் பணம் பெருகும் ஆசீர்வாதத்தின் காலம். நீ உன் வாழ்க்கையில் பல நாட்கள் குறைவோடு நடந்து வந்திருக்கிறாய். உன் கையில் வந்த வருமானம் போதாமல் போனது. சில சமயங்களில் பிள்ளைகளின் தேவைகளை சந்திக்க முடியாமல் மனம் வலித்தது. உன் குடும்பத்தாருக்காக சிறந்ததைச் செய்ய விரும்பினாய், ஆனால் உன் கைகளில் இருந்த வளம் குறைவானது. இந்த பற்றாக்குறை உன் இதயத்தை சுமையாக்கியது. ஆனால் பிள்ளையே, இப்போது நான் உனக்கு சொல்லுகிறேன், உன் பற்றாக்குறை ஆசீர்வாதமாக மாறப்போகிறது. உன் காலியான பாத்திரங்கள் நிறைந்திடப் போகின்றன. நான் உன் கைகளை ஆசீர்வதிக்கிறேன். உன் உழைப்பில் உன் கண்கள் காணாத அளவு வளர்ச்சி வரும். நீ உழைத்த பணி சிறப்பாகி உன் முயற்சிகள் வீணாகாது. நீ விதைத்த சிறிய விதைகள் கூட பெருகி பல்லாயிரம் கனிகளைத் தரும். பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இதுவரை சிக்கியிருந்த கதவுகள் திறக்கப்படுகின்றன. யாரும் உனக்காக திறக்காத வாயில்களை நான் திறக்கிறேன். நீ நினைத்ததற்கும் மேலான உயர்வுகள் உனக்கு வழங்கப்படும். உன் பொருளாதாரம் இனி சிதைந்த நிலைமையில் இல்லை, ஆசீர்வதிக்கப்பட்ட நிலைமையில் இருக்கும். நீ கடந்த காலத்தில் கடனில் சிக்குண்டு மனிதர்களின் முன் அவமானப்பட்டாய். ஆனால் இனி நீ கடன் வாங்கும் கையல்ல, கொடுக்கும் கையாய் மாறுவாய். நீ பிறரின் தேவையை பூர்த்தி செய்யும் கருவியாக இருப்பாய். உன் கையில் உள்ள வளம் பலருக்கு ஆசீர்வாதமாக மாறும். உன் வீட்டில் இனி குறைவு இருக்காது. உன் மேசையில் உணவு நிரம்பி வழியும். உன் பிள்ளைகள் இனி பற்றாக்குறையால் வாழமாட்டார்கள். அவர்கள் நிறைவோடு மகிழ்ச்சியோடு வாழ்வார்கள். உன் இல்லத்தில் மகிழ்ச்சி, சமாதானம், வளம் மூன்றும் ஒன்றாக வந்து குடியிருக்கும்.